திருமணம் தேவையில்லை, ஆனால் அம்மா ஆக விரும்புகிறேன். கமலின் மூத்த மகள் ஸ்ருதியின் அந்தரங்க ஆசை. நடிகர் கமல்ஹாசனின் மகளான ஸ்ருதி ஹாசன் தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகர்களில் ஒருவராக இருந்து வருகிறார். தமிழை விடவும் மற்ற மொழிகளில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் ஸ்ருதி ஹாசன் சமீபத்தில் தன்னுடைய திருமண வாழ்க்கை மற்றும் எதிர்கால குழந்தை பற்றி பேசியிருக்கிறார். பல பிரபலங்களின் குழந்தைகள் சினிமாவில் அறிமுகமாகியிருக்கிறார்கள். ஆனால் அதில் ஒரு சிலரால் மட்டும்தான் தொடர்ந்து சினிமாவில் ஜெயிக்க முடிகிறது. ஒரு சிலருக்கு என்னதான் திறமையும் உழைப்பும் இருந்தாலும் அவர்களுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காமல் இருக்கிறது. நடிகர் சரத்குமாரின் மகளான வரலட்சுமி தமிழ் சினிமாவில் கெத்தான கேரக்டர்களுக்கு பொருத்தமாக இருந்தாலும் அவருக்கு பெரிதாக வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ஒரு சில திரைப்படங்களிலும் சின்ன சின்ன வாய்ப்புகள் தான் வரலட்சுமிக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் நடிகர் கமல்ஹாசனின் மகளான ஸ்ருதி ஹாசனுக்கும் இருக்கிறது. ஸ்ருதி ஹாசன் ஏழாம் அறிவு திரைப்படத்தில் நடித்த போது அவருக்கு அதிகமான வரவேற்பும் சப்போர்ட்டும் கிடைத்தது. ஆனால் அதற்கு பிறகு அவர் ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் அது பெரிய அளவில் அவருக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. அதேபோல்தான் பர்சனல் வாழ்க்கையிலும் ஸ்ருதி ஹாசன் இதற்கு முன்பு பல முறை காதல் தோல்விகளை சந்தித்திருக்கிறார். திருமணம் செய்ய இறுதி கட்டத்திற்கு சென்றாலும் காதல் தோல்வியில் முடிந்திருக்கிறது இவரின் வாழ்க்கை. ஆனால் அந்த காதல் தோல்விகளுக்கு நான் காரணம் அல்ல என்று ஸ்ருதிஹாசன் கூறியிருக்கிறார். ஸ்ருதிஹாசனும் நடிகர் சித்தார்த்தும் தெலுங்கு திரைப்படமான ஓ my friend இந்த திரைப்படத்தில் ஒன்றாக நடித்த போது இருவரும் காதலித்ததாகவும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் டேட்டிங் செய்து ஒன்றாக வாழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இறுதியில் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்துவிட்டனர். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மைக்கேல் கார்சல் என்பவருடன் டேட்டிங் செய்து பின்பு பிரிந்ததாகவும் கூறப்படுகிறது. அவருடன் சில முக்கிய நிகழ்வுகளுக்கு கமல்ஹாசனையும் உடன் அழைத்து சென்றார் ஸ்ருதி என்றும் கூறப்பட்டது. அதற்கான புகைப்படங்களும் வெளியானது. பிறகு இரண்டாயிரத்தி இருபதில் சாந்தனு அசாரிகா என்ற பிக்சர் கலைஞரை டேட்டிங் செய்து வந்தார் ஸ்ருதி ஹாசன் என்றும் அவரது அந்தரங்க புகைப்படங்களும் வெளியானது. அவரின் எந்த பிரைவேட் போட்டோஸ்களையும் அவரின் கடந்த கால உறவுகளை பற்றியும் வெளிப்படையாக சோசியல் மீடியாவில் எப்பொழுதும் கூறியிருக்கிறார் ஸ்ருதி. மேலும் தனக்கு எந்த வருத்தமும் பிரிவதற்கு முன் இல்லை என்றும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் சமீபத்திய பாட்காஸ்டரான யூடியூபர் ரன்வீர் அலாபாடியுடன் நடிகை ஸ்ருதி ஹாசன் பாட்காஸ்டில் பேசியிருக்கிறார். அதில் திருமணம் பற்றி பேசும்போது, திருமணம் என்ற எண்ணத்தால் தான் நான் பயந்து போயிருக்கிறேன். தன்னுடைய அடையாளத்தை ஒரு சின்ன காகிதத்துடன் இணைக்கக்கூடாது என்று நினைக்கிறேன். திருமணம் சொல்லும் கொள்கைகளை நான் மதிக்கிறேன். ஆனால் அவற்றை சட்ட ஆவணமாக்கும் போது அது எனக்கு வேண்டாம் என நினைக்கிறேன்.
ஒரு காலத்தில் திருமணம் செய்ய இருந்த நான் அந்த உறவின் புரிதல் மற்றும் இணக்கம் இல்லாத காரணத்தால் அது முடிவுக்கு வந்தது. திருமணம் என்பது இரண்டு நபர்களை மட்டும் சார்ந்தது அல்ல, அது குழந்தைகள், எதிர்காலம், வாழ்நாள் பொறுப்பையும் பற்றியது என்று ஸ்ருதிஹாசன் பேசியிருக்கிறார். அத்தோடு அவர் மேலும் பேசும்போது, நான் எப்போதும் ஒரு தாயாக இருக்க விரும்புகிறேன். ஆனால் பிறக்கும் குழந்தையை சிங்கிள் பேரண்டாக வளர்க்க விரும்பவில்லை. அதாவது தற்பொழுதைய சூழ்நிலையில் ஒரு குழந்தையை வளர்க்க வேண்டும் என்றால் இரண்டு பெற்றோர்கள் தேவைப்படுகிறார்கள் என்பதை சூசகமாக சொல்லியிருக்கிறார் ஸ்ருதிஹாசன். அத்தோடு எதிர்காலத்தில் ஒரு குழந்தையை தத்தெடுப்பது விருப்பமாக இருக்கலாம் என்றும் அந்த பேட்டியில் ஸ்ருதிஹாசன் பேசியிருக்கிறார்.